அப்படியே கேட்கணும். அன்புக்குரிய பாசத்துக்குரிய என் அன்பின் சரகமான யோகா நண்பர்களாகிய யோகா குழந்தைகளாகிய முதியோர்களை உங்களை அனைவரையும் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். உங்களுக்கு நான் கொடுக்க போகிறது சாந்தி ஆசனம். சாந்தி ஆசனம் முறைப்படி எப்படின்னா கீழே படுத்த நிலையில் செய்கிறது. அதுக்கு ஒரு நபரை இந்த இடத்துல வீரசாமி என்ற முதியோரை வீரமாக படுக்க வைத்திருக்கிறேன்.
வீரமுண்டா.
இந்த விஷயத்துல நீங்க இப்ப நீங்க எல்லாம் கேட்டுக்குங்க. இதை நீங்க போய் ரூம்ல போய் இதை செஞ்சுக்கலாம்.
கை தட்டுங்க.
அந்த வகையில சாந்தி ஆசனம் என்றால் என்ன?
தூங்குறவங்களை எழுப்பி விட்டுக்கிட்டே இருக்காரு.
நான் ஏற்கனவே சொன்ன, நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது.
கை தட்டாதீங்க.
இங்கே இருக்கிற உங்க அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே உள்ள அம்மா, அந்த அம்மாவிட்டையும் ஆத்மா இருக்குது. ஆனால் அவங்களே அதை பார்த்ததில்லை. அதான் உண்மை. அந்த ஆத்மா எங்க இருக்குன்னு அதை மறுபடியும் சொல்றேன். இரு புருவங்களுக்கு மத்தியில் புருக்குட்டிங்கிற இடத்துல ஒளி வடிவில் இருக்கு ஆத்மா. அது ஒரு பக்கம் இருக்க சாந்தி ஆசனத்தை தொடர்கிறேன்.
கை தட்டுங்க.
வீரசாமியை மையமாக வச்சு தொடர்றேன். நீங்களும் கண்ணு இமைகளை மலர்களை போல் மூடிக்கொள்ளுங்கள். கீழே ப மலர்களை போல மூடிக்கிங்க.
உட்கார்ந்த இடத்துலயே, சேர்ல உட்கார்ந்த இடத்துலயே.
சொல்றதை மூடிக்கிட்டு அப்படியே உட்காந்துருங்க. நான் சொல்ல சொல்ல கேளு. வீரசாமியை வேணா எந்த நிலையில தான் இருக்கணும் முறைப்படி. இப்ப இந்த சாந்தி ஆசனம் எப்படி என்றால், உடலை தளர்வாக்கி, எந்த அளவுக்கு தளர்வாக்கிறீங்களோ வீராசாமி படுத்தது போல அப்படி இதை மாதிரிக்கு சரியான முறையில் பயிற்சி எடுத்தா உடல்ல உள்ள எந்த நோயும் நம்மகிட்ட கிட்ட அன்றதுக்கே வாய்ப்பு இல்லை. இதுல உள்ள விஷயமே என்னன்னா, கால் பாதத்திலிருந்து தலை வரைக்கும் பார்த்துட்டு வர வேண்டிய மேட்டர் உள்ள விஷயம். வீரசாமியை மையமாக வைத்து இந்த இடத்துல காட்டுறேன், பார்த்துங்க. அன்புள்ளங்குட்ட யோகா நண்பர்களே, மீண்டும் உங்கள் கால்கள் தனித்தனியாக பிரிந்திருக்கட்டும், கைகள் இருக்கட்டும், உடலை ஒரு மரக்கட்டையை போல் கீழே படுத்துக் கொள்ள வேண்டும். மூச்சு எங்க போகுது எங்க வருது அதை மட்டும் கவனிங்க. மூக்கு அடப்பா இருந்தாலும் அடப்பு தீர்ந்து விடும். அதான் உண்மை. இப்பொழுது உங்களுடைய வலது காலுடைய கட்டை விரலை மனதால் பாருங்க. மனதால் தான் பார்க்கணும். அதே இடது காலுடைய கட்டை விரலை மனதால் பாருங்கள். வலது கால் இடது கால் ரெண்டையும் சேர்த்து ஒன்றாக இணைத்து இரண்டையும் பாருங்கள். பத்து கண்கள் அதுல இருக்கு, பத்து நகை கண்கள். காலில் உள்ள விரல்கள், கால் பாதங்கள், கால் மணிக்கட்டு, கெண்டைக்கால், முட்டிக்கால், தொடைக்கால், அப்படியே உங்களுடைய இடுப்பு, கால் பாதத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்ப பார்த்ததுக்கு என்ன செய்யணும்னா, முதல்ல நல்ல ஓய்வு கொடுங்கள். அதுதான் மிக மிக முக்கியம். எந்த அளவுக்கு ஓய்வு கொடுக்கிறோமோ அப்ப அந்த இடத்துல எந்த ஒரு வலி இருந்தாலும் வலி தீர வாய்ப்பு இருக்கு.
இடுப்பு கிட்ட இருக்க ராஜ உறுப்புகளில் செலவை மட்டும் உங்களுக்கு இந்த இடத்துல கூற விரும்புகிறேன். எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் இடுப்பு கிட்ட இருக்கிற உறுப்புகள் என்ன? கல்லீரல், மண்ணீரல், கணையம். உண்ட உணவு செரிமானம் ஆக வேண்டும் என்றால் பித்தப்பை உண்டு. ஒரு ஒரு நாளுக்கும் இறைவனால் சிறப்பாக படைக்கப்பட்ட இரண்டு கிட்னி உள்ளது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இரண்டு கிட்னி. இதை உங்கள் மனதால் தொடர்ந்து தினமும் பார்க்க பார்க்க ஸ்கேனில் பார்ப்பது போல் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. இப்ப பார்த்த உறுப்புக்கு அனைத்துக்கும் என்ன செய்றீங்கன்னா நல்ல ஓய்வு கொடுத்து விட்டு இன்னும் கொஞ்சம் மேல நவுந்து வர்றீங்க. மேல நவுந்து வர்றீங்க. மேல் வயிறு, அடி முதுகு, விழா எலும்பு. இப்ப உங்க மூச்சு எங்க போகுது, எங்க வருது, அதை மட்டும் மனதால் கண்காணியுங்க.
அங்கே நெடியேறுது,
சரியாக. ஆமா,
நெடியேறுது.
இன்னும் கொஞ்சம் மேல நவுந்து போறீங்க. உங்களுடைய இதயம், உங்களுடைய இதயத்தை கவனியுங்கள். அங்க சிவபெருமான் என்றைக்கு நம்ம பூமிக்கு வந்தோமோ அன்றைக்கு சிவபெருமான் தாண்டவம் ஆடுவது போல் இதயம் எப்போதும் வாழ்நாள் ஃபுல்லா நமக்கு துடித்து கொண்டே இருக்கும். அந்த இதயத்தையும் நாம் இந்த பயிற்சியின் மூலம் காண முடியும். இதயத்தை பாருங்கள், அது துடிப்பதை நாம் பார்க்கலாம். அது பார்க்க பார்க்க சிறிய குழந்தை காலை தானால் ஆட்டுவது போல் நமக்கு ஒரு தாலாட்டு போல தெரியும். இப்ப என்ன செய்றீங்கன்னா இதயத்துக்கு நல்ல ஓய்வு கொடுத்து விட்டு இன்னும் கொஞ்சம் மேல நவுந்து அப்படியே உங்களுடைய மனதை கழுத்துக்கிட்ட மையமா வச்சுக்கோங்க. இப்போது உங்க மூச்சு எங்க போகுது, எங்க வருது, எது வரைக்கும் போகுது கண்காணி. இன்னும் கொஞ்சம் அப்படியே வலது கையை பாருங்கள், அப்படியே இடது கையை பாருங்கள். வலது கை இடது ரெண்டையும் சேர்த்து பார்த்து கையில் உள்ள பார்த்து கை பாதங்கள், கை கட்டு, முட்டி, அப்படியே மறுபடியும் கழுத்துக்கிட்டே வந்துட்டீங்க. இப்போது பாக்ஸை நான் சொல்கிறேன். சொல்ல சொல்ல முருகன் பாட எவ்வளவு அருமையா இருக்கும். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா என்ற பாடலை மையமாக வைத்து உங்கள் தலையில் உள்ளதை ஒன்று ஒன்றா சொல்லுவேன். நான் சொல்ல சொல்ல அந்த இடத்த நீங்கள் பார்த்தாலே போதும். இது மெயின் பாக்ஸ் என்று நான் சொல்லுவேன். அதான் உண்மை. நம்மளுடைய தலை பாக்ஸ் ஒரு மெயின் பாக்ஸ். அப்ப அதில் ஒன்று ஒன்றா சொல்ற பாருங்க. இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், உங்களுடைய மூக்கு, உங்களுடைய உதடு, உங்களுடைய கண்ணம், உங்களுடைய பற்கள், இறைவன் ஒவ்வொரு குழந்தையும் படைக்கும் போது, பூமியில் வரும்போதே ஒரு ஆயுதத்தை வந்து படைத்து விட்டார் என்று நான் சொல்லுவேன். அந்த ஆயுதம் என்ன? நம்மளுடைய நாக்கு. இது பேசக்கூடிய வார்த்தைகளிலும் சரி, சாப்பிடக்கூடிய உணவுலையும் சரி, நாம் ஒரு கட்டுப்பாடோடு வர வேண்டும். என்றைக்கு அந்த கட்டுப்பாடோட வருகிறோமோ அன்றைக்கு உயர்ந்த மனிதராகவும் சிறந்த மனிதராகவும் பெரிய மனிதராகவும் ஆகிறோம். இறுதியாக மெயின் பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய உங்க தலைப்பாக்ஸை கவனியுங்கள். அந்த சிறுமூளை பெருமூளை வேலை செய்கிற விதத்தை ஒவ்வொரு கவனியுங்கள். இப்பொழுது உச்சி முதல் உள்ளங்கால் வரையில் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் வேலை செய்கிறத நாம் அனைவரும் உணரலாம். நான் நான் கடவுள் தந்த ஜீவாத்மா. என் மனமும் உள்ளமும் வலிமை வாய்ந்ததாக இறைவன் அருள் புரியட்டும். நான் செல்லும் வழியெல்லாம் வெல்லும் வழியாக, வெல்லும் வழியெல்லாம் செல்லும் வழியாக இருக்க இறைவன் அருள் புரியட்டும். நம்மை சுற்றி உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சகல சௌ பாக்கியங்களுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் நாகூர் ஆண்டவர், அன்னை வேளாங்கண்ணி மாதா, சிக்கலை தீர்க்கும் சிங்கார வடிவேலா, எட்டுக்குடி முருகா, எங்கன் முருகா, மலேசியாவில் வீட்டிற்கும் பத்து மலை முருகா, எல்லா இறைவன் அருளோடும் நீங்கள் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும். வாழ்க நலம், வளர்க யோகா. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.